Praise the Lord. ஆண்டவராக இயேசுவின் நாமத்திலே இந்த உன்னத பெலன் நிகழ்ச்சிக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதமான ஒரு வார்த்தையை நாம் கவனிக்க போகிறோம். உபாகமத்தின் புஸ்தகம் 28வது அதிகாரம் 12வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஏற்ற காலத்திலே மழையை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்று ஆண்டவருடைய வாக்குத்தத்தமான வசனம் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றுக்கும் ஏற்ற காலத்துல கர்த்தர் நமக்கு மழையை பெய்ய பண்ணுவாராம். நாம் எடுக்கிற எல்லா முயற்சிகளுக்கும் ஏற்ற காலங்களிலே ஆசீர்வாதத்தை கொடுப்பார். ஆமென். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கடன் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம், ஒரு பிரச்சனை நம்முடைய வாழ்க்கையை சூழ்ந்திருப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த கடன் பிரச்சனையிலிருந்து கர்த்தர் நம்மை விடுதலையாக்கி நம்மை ஆசிர்வதித்து, நீ கடன் வாங்க மாட்டாய், அநேக ஜாதிகளுக்கு நீ கடன் கொடுக்கிறவனாய் கர்த்தர் உன்னை ஆசிர்வதிப்பேன் என்று சொல்லி அப்படித்தான் நமக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். ஒருவேளை உங்களுடைய தொழிலில் ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருக்கலாம், கடன்ல நீங்க சிக்கி இருக்கலாம். இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனை மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் கேட்பீர்களே ஆனால், அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்பீர்களே ஆனால், அந்த வார்த்தை கை கொண்டு நடக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தேவன் உங்களுக்காக கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுத்து உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து நடக்க வேண்டிய வழிகளை உங்களுக்கு காட்டுவார். உதாரணத்திற்கு ஒரு வசனத்தை மாத்திரம் நான் வாசித்து நான் உங்களுக்காக ஜெபிக்கும்படியாக நான் விரும்புகிறேன். லேவியராகமத்தின் புஸ்தகம் 26வது அதிகாரம் 3, 4 ஆகிய வசனங்களை நான் வாசிக்கிறேன். நீங்கள் என் கட்டளையின்படி நடந்து என் கற்பனைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்தால் நான் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழையை பெய்ய பண்ணுவேன். பூமி தன் பலனையும் வெளியில் உள்ள மரங்கள் தங்கள் கனிகளையும் கொடுக்கும். ஆம், என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு அதன்படி நீங்க செய்து வருவீர்களே ஆனால், அதன்படி நடக்க தீர்மானிப்பீர்களே ஆனால், நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களை ஆசிர்வதித்து உங்களுடைய கைகளின் பிரயாசத்திற்கு உரிய பலனை நீங்கள் அனுபவிக்கும்படி கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுடைய கடன்கள் எல்லாம் தீரும்படி, கடன்கள் எல்லாம் மாறும்படி கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தர் உங்களுக்கு என்ன தொழில் செய்யணும், எப்படி செய்யணுங்கிற ஆலோசனைகள் இந்த வேத வசனத்துல உண்டு. கர்த்தர் அந்த வசனத்தின் மூலமாய் உங்களோடு கூட இடைபடுவார். அந்த வசனத்தை கை கொண்டு நடங்க. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீருவதற்கு ஆண்டவர் உங்களுக்கு தயவு பாராட்டுவார். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே தொழில் முன்னேற்றம் இல்லாதபடி, பொருளாதார ஆசீர்வாதங்கள் இல்லாதபடி அவர்களுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனைகள் இருக்கலாம், தோல்விகள் இருக்கலாம், முன்னேற முடியாதபடியான சூழ்நிலைகள் இருக்கலாம். இப்பொழுது இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அதை கை கொண்டு நடக்கும் பொழுது ஏற்ற காலத்தில் அவர்களுக்கு மழையை பெய்ய பண்ணி அந்த மழையினாலே அவர்களுடைய நிலத்தின் ஆண்டவரே விதைக்கப்பட்ட விதைகள் 100 மடங்கு பலனையும் மரத்தினுடைய கனிகளினாலே ஆசீர்வாதத்தினாலே நிரம்பி வழிகிற ஒரு ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க கொடுத்து அவருடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரட்டும், வருத்தங்கள் எல்லாம் மாறட்டும், மகிழ்ச்சி பெருகட்டும் என்று இயேசுவின் நாமத்திலே சொல்லி நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.